அனைவருக்கும் வணக்கம்.
அலகு ரெண்டின் அமைப்பை பார்க்கும்போதே மாற்றங்களையும் பார்த்திடலாம்.
கற்றல் விளைவுகள் எப்போதும் போல அலகின் தொடக்கத்துல வகுப்பிற்குரிய வண்ண குறியீடுகளுடன் கொடுக்கப்பட்டிருக்கு.
அடுத்தது இதுவரை கற்றவை. முந்தைய அலகுகள்ல கற்றவற்றிலிருந்து நினைவு கூறும் பகுதியாக இது அமைக்கப்பட்டிருப்பது நாம் அனைவரும் அறிந்ததே.
நாள் ஒன்றுல தமிழோடு விளையாடு செயல்பாடு. இந்த செயல்பாட்டின் மூலம் வினா வடிவங்களை ஏற்ற வகையில் பயன்படுத்துதல், எளிய வினாக்களை உருவாக்குதல் எனும் கற்றல் விளைவுகளை குழந்தைகள் அடையும் வகையில கேட்போம் கேட்போம் வடிவமைக்கப்பட்டிருக்கு.
இந்த செயல்பாடு முடிந்தவுடன் பாடப்பகுதிதானே இரண்டாம் பருவத்திலையும் அப்படித்தானே இருந்தது?
சரிதான். ஆனா இங்க ஒரு சிறு மாற்றம் உள்ளது. அதாவது ரெண்டு வகுப்புகளையும் கற்பிக்கும் ஆசிரியர்களுக்கு இணைத்து கற்பிப்பது சற்று கடினமாக இருந்தது இல்லையா? இது பல ஆசிரியர்களின் கருத்தாகவும் இருந்தது.
ஆமாம், அதனால இந்த முறை என்ன மாற்றம் கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
அதாவது நாள் ஒன்றுல நான்காம் வகுப்பிற்கான பாடப்பகுதியையும் நாள் இரண்டுல ஐந்தாம் வகுப்பிற்கான பாடப்பகுதியையும் கற்பிக்கும் விதமாக அமைக்கப்பட்டிருக்கு. தனி வகுப்பு கற்பிப்பவராக இருந்தா சூழலுக்கு ஏற்ப திட்டமிட்டு கற்பிக்கலாம்.
அது சரி. அப்போ நாலாம் வகுப்பு பாடம் கற்பிக்கும்போது ஐந்தாம் வகுப்பு குழந்தைகளும், ஐந்தாம் வகுப்பு பாடம் கற்பிக்கும்போது நான்காம் வகுப்பு குழந்தைகளும் என்ன செய்வாங்க?
நல்ல கேள்விதான் கேட்டீங்க. ஒரு வகுப்பிற்கு ஆசிரியர் பாடம் நடத்தும்போது மற்ற வகுப்பு குழந்தைகள் பயிற்சி நூலில் கொடுக்கப்பட்டிருக்கும் ஐ செய்யலாமே என்ற பகுதியை செய்வாங்க.
இதென்ன கதையா இருக்கே? பாடமே இப்பதான் நடத்த போறோம், அதுக்குள்ள எப்படி பயிற்சி நூல்ல பயிற்சி செய்வாங்க? கொஞ்சம் புரியற மாதிரி சொல்றீங்களா?
நீங்க கேட்பதெல்லாம் சரிதான். ஆனா ஐ செய்யலாமே என்ற இந்த பகுதி குழந்தைகளின் தனித்திறன்கள், படைப்பு திறன்களை வளர்த்தெடுக்கும் விதமாக அமைக்கப்பட்டிருக்கு.
அட, குழந்தைகள் தாங்களாகவே செய்வது போல எளிமையாதான் இருக்கு. பாடம் நடத்துவதும் தனித்தனின்னு சொன்னீங்க, அதுல ஏதாவது மாற்றம் இருக்கா?
ஆமாங்க, குழந்தைகளை பாடப்பகுதியை படிக்க வைப்பதற்காக ஒரு உத்தி இந்த பருவத்துல நாம பயன்படுத்தியிருக்கோம்.
அப்படியா? அதையும் நீங்க ஒரு காணொளியா கொடுத்தா ரொம்ப எளிமையாகவும் தெளிவாகவும் இருக்கும் இல்லையா?
அப்படியா சொல்றீங்க? சரி, அதோட சொற்பலகைய வகுப்புல காட்சிப்படுத்த மறந்துடாதீங்க.
மறக்க மாட்டேன். அதைத் தொடர்ந்து வானம் வசப்படும் தானுங்க.
ஆமா, முதல் இரண்டு நாளுக்கான அமைப்பை பார்த்தோம் இல்லையா? இனி நீங்க நாள் மூன்றுல இருந்து ஆசிரியர் கையேட்ட படிச்சு பாருங்க. அதை பத்தி பிறகு பேசலாம், சரியா?
ம், சரிங்க.
என்ன, ஆசிரியர் கையேட்ட படிச்சு பாத்தீங்களா?
ஆமாங்க, நல்லாவே படிச்சுட்டேன். அதுல சில செயல்பாடுகள் புதுசாவும் நல்லாவும் இருக்கு.
நாள் மூன்றுல புத்தகத்தை தேடுவோம் தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அத பத்தி நீங்களே சொல்லுங்களேன்.
இந்த பகுதி வகுப்பு நான்கு மற்றும் வகுப்பு ஐந்துக்கு தனித்தனியாக வாங்க படிக்கலாம்ங்கிற தலைப்புல குழந்தைகள் பாடப்பகுதியை ஆர்வத்தோடு படிக்க வைக்க பயன்படுத்தும் உத்தி தாங்க.
அதாவது குழந்தைகள் கிட்ட நாம கேள்விகள் கேட்க அதற்கு விடை தேட பாடத்தை படித்து பார்ப்பாங்க, சரிதானே?
சரிதான் சரிதான்.
பாடத்தை படிச்சு முடிச்ச பின்னாடி குழந்தைங்க சொல்ல கேட்டு எழுதுவோம் செய்வாங்க.
ஆசிரியர்களே சொற்களையும் தொடர்களையும் தேர்ந்தெடுக்கலாம். அது குழந்தைகளின் நிலைக்கேற்றதாக இருக்க வேண்டும்.
சரியா சொன்னீங்க. அந்தந்த வகுப்பு ஆசிரியருக்கு தானே குழந்தைகளோட நிலை தெரியும்.
வானம் வசப்படும் ரெண்டில் பாடப்புத்தகத்தில் பயிற்சிகள் செய்யும்படியாக கொடுக்கப்பட்டிருக்கு.
நாள் நான்குல வானவில் நேரம்.
இது போன பருவத்திலேயே இருந்ததுதானே?
ஆமாங்க, இச்செயல்பாட்டை செய்ய தேவையான துணைக்கருவிகள் எல்லாம் ஆசிரியர் கையேட்டின் இணைப்பு பகுதியில கொடுக்கப்பட்டிருக்கு.
இந்த அலகுல வானவில் நேரம் ஐந்தாம் வகுப்பிற்கு மட்டுமே இருக்கு. வாரித்தந்த வள்ளல் கதையை குழந்தைகள் நாடகமாக நடிப்பாங்க.
இது தவிர ஏதாவது குறிப்பு இருக்கா?
ஆமாங்க, சொல்ல மறந்துட்டேன். பல்வகுப்பு கற்பிக்கும் ஆசிரியராயிருந்தா நான்காம் வகுப்பு குழந்தைகளை பார்வையாளராகவோ காவலாளி போன்ற சிறு சிறு கதாபாத்திரங்களாகவோ கொடுத்து அவர்களையும் இச்செயல்பாட்டில் ஈடுபடுத்தலாம். தனி வகுப்பு எனில் அவரவர்க்குரிய செயல்பாடுகளை மட்டும் செய்யலாம்.
சிறப்புங்க. நீங்க ஆசிரியர் கையேட்ட ரொம்ப நல்லா படிச்சு புரிஞ்சுகிட்டு இருக்கீங்க. நாள் ஐந்துக்குரிய செயல்பாட்டை நான் சொல்லட்டுமா?
சரி, சொல்லுங்க.
திறவுகோள் ஐந்து, கட்டுரை எழுதுவோம். குழந்தைகளிடம் மரம் குறித்து அவர்களுக்கு தெரிந்தவற்றை கூறும்படியும் அவ்வாறு அவர்கள் கூறியவற்றையெல்லாம் வரிசையாக கரும்பலகையிலும் எழுத வேண்டும். அதன்பின் இதோ இங்கே காட்டியுள்ளது போல சில குறியீடுகளை கொடுக்க வேண்டும்.
ஆமாம் ஆமாம், ஒவ்வொரு தொடருக்கு முன்னும் ஒரு குறியீடு உள்ளது.
ம், இப்போது ஒரே குறியீடு இடப்பட்ட தொடர்களையெல்லாம் எடுத்து எழுதி அதற்கு முன்னுரை, பொருளுரை, முடிவுரை எனக் கொடுத்து ஒரு முழுமையான கட்டுரை வடிவை குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்தலாம்.
அட, குழந்தைகளே தொடர்களை கூறி அதிலிருந்து பத்தி பிரித்து முன்னுரை, பொருளுரை, முடிவுரை என்று தாங்களே ஒரு கட்டுரை உருவாக்குவது அவர்களிடையே மிகுந்த நம்பிக்கையை உருவாக்கும் இல்லையா?
நிச்சயமாக. ஆறாவது நாள் செயல்பாட்டை நீங்க சொல்லுங்களேன்.
ஓ, சொல்லலாமே. திறவுகோல் ஆறு, படம் பார்ப்பேன் வழி சொல்வேன். இச்செயல்பாடு மூலமா குழந்தைகள் எளிய படவிளக்கங்கள், வரைபடங்கள், எண் விவர அறிவிப்புகளை படித்து புரிந்து கொள்ள முடியும்.
அப்படியா சொல்றீங்க?
ஆமாங்க. முதல்ல குழந்தைகளை கரும்பலகையிலேயே சில குறிப்புகள் கொடுத்து சில படங்களை வரையச் செய்து பின் அதில் சில வினாக்களை கேட்டு அவர்களை விடைகூறச் செய்வது போல் செயல்பாடு வடிவமைக்கப்பட்டிருக்கு.
ஆசிரியர் கையேட்டின் இணைப்பில் இதற்கென துணைக்கருவி ஒன்றும் கொடுக்கப்பட்டிருக்கு.
சரியாக நினைவுபடுத்தினீங்க. அந்த துணைக்கருவியை பயன்படுத்தியும் குழந்தைகள் வினாக்களுக்குரிய விடைகளை கண்டுபிடிக்கச் செய்து கற்றல் விளைவினை அடையச் செய்யலாம்.
அதற்கான பயிற்சிகள் வானம் வசப்படும் மூன்றில் கொடுக்கப்பட்டிருக்கு.
அடுத்ததா இவ்வலகிற்கான கடைசி நாளுக்கு வந்தாச்சு.
இந்த நாள்ல புதிய பாடப்பொருள் கற்பித்தல் எதுவும் இருக்குமா?
இல்லைங்க, இது முழுக்க முழுக்க ஆசிரியருக்கான நேரம். அதாவது முடிக்கப்படாத செயல்பாடுகளை முடித்தல், பயிற்சி நூல்களை சரிபார்த்தல், தேவைப்படும் குழந்தைகளுக்கு குறைதீர் கற்பித்தல் வழங்குதல் என அவர்களின் தேவைக்கேற்ப இந்த நேரத்தை நாம பயன்படுத்திக்கலாம்.
புதிதாக ஆசிரியர் குறிப்பு ஒன்றும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது ஆசிரியர்களாகிய நமக்கான குறிப்பு. அதுல சில வினாக்கள் உள்ளன. அதனை நிரப்பும்படியும் வழிகாட்டல் இருக்கு. இத பாருங்களேன், இதுதான் அந்த பகுதி.
இப்ப நான் ரொம்ப தெளிவா இருக்கேன். என் வகுப்பறைய சிறப்பாக எடுத்துச் செல்வேன். அப்போ நீங்க?